நம பார்வதி பதையே ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்ரஜம்போபலசாருச்சிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். சின்மயா நகரினில் அமர்ந்திருக்கக்கூடிய வரசித்தி விநாயகர் ஆலயத்தில் இன்றைய தினம் எம்பெருமானுக்கு விசேஷ சந்தன காப்பு அலங்காரம், அதாவது திருநாரையூர் என்ற திருத்தலத்தில் அருளும் பொல்லா பிள்ளையார் எனும் திருநாமத்தோடு அருள புரியக்கூடிய விநாயக பெருமான். இவர் பொன்னால் பொல்லா பிள்ளையார் என்பதற்கு காரணம் என்னவென்றால், இவர் சுயம்பு மூர்த்தி, அதாவது சிலைகளில் வடிவம் அமைக்க இயலா, அதாவது சிலையில் ஒளிப்படாத சிலையாக இருக்கக்கூடிய மூர்த்தி இவர் பொல்லா பிள்ளையார் என்ற திருநாமம். இத்தலத்திலே நம்பியாண்டா நம்பி எனும் அடியார் பிறந்து வளர்ந்த இடம். அவர் தகப்பனார் பூஜித்த சுவாமி விநாயகரை பூஜித்து ஆராதனை செய்து கொண்டிருப்பார். நம்பியாண்டா நம்பி வேத பாடசாலையில் பயிலும் பொழுது அவருக்கு வேதங்களும் அந்த பாடங்களும் இயலாது. அதாவது அவருக்கு அந்த படிப்பானது ஏறவில்லை. அதனால் ஆசான் வந்து அவருடைய பெற்றவரிடம் குறைகளை கூறுகிறார், இவருக்கு படிப்பே ஏறவில்லை அப்படின்று. அப்பொழுது தகப்பனார் வந்து ஒரு முக்கியமான சூழ்நிலையில் செல்லும் பொழுது பிள்ளையிடம் அந்த பொறுப்பை கொடுக்கிறார், சுவாமியை ஆராதனை செய்யுமாறு. பிள்ளையும் தன் ஆர்வத்தோட சுவாமிக்கு ஆராதனை செய்யுன்ற விருப்பத்தோட அவங்க அம்மா அவர்கள் அமுதெல்லாம் படைத்து பட்சணங்கள்லாம் கொடுத்து சுவாமிக்கு சமர்ப்பணம் செய்ய சொல்லுகிறார்கள். சுவாமி வந்து சாப்பிடுவாரு அப்படின்ற ஒரு வார்த்தையும் சொல்லிடுறாங்க பிள்ளையால. அதனால அவர் வந்து சுவாமிக்கு அபிஷேகம்லாம் செய்துட்டு அமுது படைக்கும் போது நீ சாப்பிட வேண்டும் என்று ஒரு விண்ணப்பிக்கிறார். சுவாமி சாப்பிடாம இருக்கார். நீ சாப்பிடவில்லை என்றால் நான் உன் உயிர் மாய்த்து கொள்வேன் என்று நம்பி சொல்ல, அதற்கு சுவாமி வந்து அந்த பக்திக்காக சுவாமி பிரத்யட்சமாக வந்து அந்த அமுது படைத்த சாப்பிடுகிறார். மீண்டும் அதாவது நைவேத்தியம், அதாவது அமுது படைத்த பொருள் வெளியே வரும்பொழுது அந்த பாத்திரத்தில் இல்லை. அதாவது அங்கே இருக்கக்கூடிய சேவார்த்தி, அதாவது பக்தர்களாம் அந்த பிரசாதத்தை பெற்றுக்கொள்ளாமல் கோபம் அடைகிறார்கள். தந்தையிடம் புகார், அதாவது அவரிடம் வந்து இந்த மாதிரி அவன் சாமி சாப்பிட்டான் என்று பொய் சொல்றான் அப்படின்னு வந்து அப்பாவிடம் சொல்ல, தகப்பனார் வந்து அந்த நம்பியை வந்து அடித்து நீ பொய் சொல்ற, சுவாமி எப்படி சாப்பிடுவாரு அப்படின்னு கேட்குறாரு. சுவாமி தான் சாப்பிட்டார் அப்படின்ற அவன் சொல்ல அதை நம்பவில்லை அங்கே யாருமே. மறுநாளும் அந்த அமுத படைக்க சொல்றாங்க. இவரும் எடுத்துன்னு போறாரு. அந்த அமுத படைக்கிறாரு. சுவாமி பிரத்யட்சமா சாப்பிடுறாரு. சாப்பிட்டவுடன் உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்க, எனக்கு ஞானம் இல்லை, நீ தான் ஞான விநாயகனாச்சே, எனக்கு ஞானத்தை கொடு, எனக்கு படிப்பே ஏறல, என்னை எல்லாரும் மண்டு மண்டுன்றாங்க, எனக்கு அந்த படிப்பை கொடு அப்படின்னு சுவாமி அந்த விண்ணப்பிக்கிறார். நீ வேதம் கற்காமலே நீ அதை அறிவாயாக, நீதான் திருமுறையை எடுத்து தருவாயாக, அந்த பாக்கியத்தை நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சுவாமி வரம் கொடுக்குறார். அந்த காட்சியை தான் நம்ம இங்க வரசித்தி விநாயகரில் அந்த பொல்லா பிள்ளையாராகவும் அருகிலே நம்பியாண்டா நம்பியும் காட்சி தருகிறார். ஹரி.
ஓம் ஆஞ்சநேய வாயுபுத்திராய தீமகி தன்னோ ஹனுமான் பிரச்சோதயாத்.